காளையா
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து எங்கோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன்மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் நெறிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
ஒரு திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்திலே நகர்மன்ற உறுப்பினர், மாவட்ட பிரதிநிதி, மாவட்ட மாணவரின் துணை அமைப்பாளர், தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் அன்பு தளபதி V V G M Stalin சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கும் தன் திமிர் திரட்டி நின்று எதிர் நிற்கும் வீரனுக்கும் நான் சொல்ல தேவையில்லை. ஆட்டத்தை கூடி நிற்கும் கூட்டம் சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கும்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திட்டல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல, முட்டும் காலையை எட்டு நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழன் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த ஒன்பது வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டரசங்கோட்டை பாலானி எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
சாமி என எஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென உயிரே மெஞ்சமென ஆட்டமே மஞ்சமென காளையோடு கொஞ்சுவோமென கலராடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் அரும்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிழை தொட்டு முகம் தேய்க்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சாமியை பலம் வைத்து பழத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வாழ்வில் கண் வைத்து கண்ணின் வெறி வைத்து கொம்பில் பலம் வைத்து உறவார் சூடேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற தொடுவோர் மைகதர ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றிப்பிறை ஜொலிக்க திலகம் திமிழிற்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ட்ரிபிள் கே கருப்பையா சார்பாகவும் பாண்டி சார்பாகவும் முத்துகிருஷ்ணன் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தளக்காவூர் நிர்மல் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
முட்டும் காளையனை எட்டு நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தம் ஆனாலும் மோதி பார்ப்பவனே நம் வீர தமிழன் மட்டுமே. தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரம் களமாட திண்ணை தான் உறங்கி விரதம் அயல் விட்டு ஆனந்த கண்ணீர் தள்ளி ஒதுக்கி ஆசை விருப்பம் தான் மறந்து களமே ஒன்று மன சிந்தனையாக்கி வீரத்தின் வடிவம் வடங்கட்டி ஆட தமிழனின் வீரம் நாங்கள் என்ன மார்தட்டி ஆட்டம் எங்கள் மனம் நிறைவான மகிழ்ச்சியான ஆட்டம். ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி திருப்புலாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக முப்பெரும் விழா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா வாக்களித்து வெற்றி பெறச் செய்த நாற்பதுக்கும் நாற்பது மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருவுக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதலை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சாயந்தரம் ஊருக்கு போறதுக்குள்ள இதுக்கு விளக்கம் சொல்லிட்டு தான் மேடையை விட்டு போறேன்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள வல்லத்தூர் தர்ம முனீஸ்வர குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இடியா புயலா எரிமலையின் தீ பிளம்பா வெடியா படை முரசா வெடிச்ச வெடியா மின்னல் கொடி ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பு முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு வீரத்தையும் ஊட்டி களமாட வந்திருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வர குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
களம் இறங்க காளையும் துடி துடிக்க, சீவிய கொம்புகள் படபடக்க, பூசிய சந்தனம் கமகமக்க, கட்டிய ரோஜா பூமணமணக்க, கால்களில் சலங்கை சலசலக்க, திமிரும் திமிழ் சிலுசிலிருக்க, களமே விறுவிறுக்க, காளையே ஆட்டமே பரபரக்க, கட்டி அணைக்க வந்த வீரனின் மனதே படபடக்க, திரண்டு நிற்கும் மக்கள் மனதில் வியப்பூட்ட வந்திருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மலவரது காலை.
அந்த காளை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வர குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாழையடி வாழையென வாழம் சேர்க்கும் நம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, தரணி எல்லாம் புகழ் மணக்க, தேசியமும் தெய்வீகமும் விளங்கக்கூடிய தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வமெனும் அப்துல் கலாம் மண்ணிலே மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து நெற்றியில் திலகமிட்டு வாடி வாசல் வட மஞ்சு விரட்டு தை மாதம் தான் அவித்து ஊரே மிஞ்சும் அளவிற்கு உரிமையான வளர்ப்பு, பாசம் உரித்தான வளர்ப்பு, நேசம் தன்னுடைய காளை கூட்டம் கதி கலங்க ஆடி ஆட்டம் ஆடிய பேச்செல்லாம் யாரோ ஒருத்தர் எங்கேயோ பேச்சு பேச அப்பத்தான் அப்பா போல மனம் குளிரும் வார்த்தை கலை பெயராலே வாடிவாசல் கண்டாலே கோயில் போல பார்ப்போம், வென்றே வருவோம் என்று குலசாமி கோயில் முன்னே முன்னாங்கால் இரண்டு மண்வாரி போனால்களும் தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாக பார்ப்போம். கடைசி ஐந்தே நிமிடம்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சாமியாகவே பார்ப்போம். ஒரு களத்தில் தோற்றாலும் அடுத்த களத்துக்குள் அதற்கான கடும் முயற்சி அவிழ்க்க எடுப்போம். புது முயற்சி. ஒரு களம் போனால் என்ன போர்க்களம் தான் நம் வாழ்க்கை. வேடிக்கை பார்த்தாலும் வீரம் ஆணி வேர் போல் ஆடுகின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். ஒற்றை திலகம் நெற்றியில் இரட்டு, இரட்டை பழத்தை கொம்பில் சுருகி மூன்று வர்ணத்தில் பட்டை அடித்து நான்கு காலிகளில் வர்ணம் பூசி ஐந்து விரல்களால் மேனியெங்கும் சந்தனம் அள்ளி தெளித்து வந்த காளையா.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது, நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் வேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திட்டல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காலையை எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கிற நம் தமிழர் வீரத்தை நிலைநாட்டுவதற்காக
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
ஆறு நாட்கள் விரதம் இருந்து ஏழு வர்ணத்தில் உடையணிந்து எட்டு திக்கும் உள்ள தெய்வத்தை வணங்கி ஒன்பது பேரும் ஒன்றிணைத்து பத்து விரல்களையும் ஒன்றிணைத்து குல தெய்வத்தை வணங்கி வந்த வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வர குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவோ.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவோ.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா,
ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
இந்த ரகுநாதபுரத்திலே காளையும் சிலு சிலுக்கின்றதா.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது சிங்கமா இல்லை தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை நிலைநாட்டுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தளக்காவூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் அடி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். தளக்காவூர் நிர்மல வரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஆட்டம். பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரருக்கு ஒரு வீரருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இவ்விழாவிற்கு வருகை தந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை கண்டுகளித்து செல்கின்ற ராமநாத.